அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களுக்கு உங்கள் ரேவதி தண்டபாணியின் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள் வணக்கத்துடன். புத்தாண்டு 2025 4 கிரக பெயர்ச்சி நடக்கிறது தொடர்ச்சியாக ஒரு 3 மாதத்துக்கு. 29/3/2025 அன்னைக்கு சனி பெயர்ச்சியும், 15/5/2025 அன்னைக்கு குரு பெயர்ச்சியும், 31/5/2025 அன்னைக்கு ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் இருக்குது. அதனால இந்த வருஷ ராசி பலன் சொல்றதுல இந்த 3 பெயர்ச்சியோட இம்பேக்டும் இருக்கும். அன்பார்ந்த கன்னி ராசி, கன்னி லக்ன, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த ஆண்டு 7 சனி வர்றது கண்டக சனி. இதனால உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். சின்ன எயில்மெண்ட்ஸ் இருந்தால் கூட மருத்துவ உதவி நாடுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த உடல்நிலையை தவிர மற்றபடி பொருளாதாரம், பணவரவு, தொழில், வியாபாரம், உத்தியோகம், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே கன்னிராசிக்கு நன்னாவே அமையிறது. உடல்நிலையில் மாத்திரம் கொஞ்சம் கவனம் தேவை. சனி 7 வருது, அதனால் உடல்நிலை பாதிக்கும். ஆனால் 6, 12 ராகு கேத்துக்கள் வர்றது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். 6ல் ராகுவும் 12ல் கேத்துவும் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்க உள்ளார். 6ல் இருக்கும் ராகு உங்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்கள், உறவினர்கள், வேற்றுமொழி வேற்று மதத்தினரோட உதவியும் ஆதரவும் கிடைக்க செய்வார். அதே போல் பண வரவு நிறையா இருக்கும். பல வகையில் லாபம் கிடைக்கும். ஆன்சைட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய சான்சஸ் ரொம்ப அதிகம். வெளிநாடு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 12ல் இருக்கிற கேது ஆன்மீக ஈடுபாட்டை அதிகரிப்பார். பிரயாணங்கள் நல்ல லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. முதல் 5 மாதம் 9ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு நன்மைகளையே கொடுத்துன்னு வரார். ஆனால் 10க்கு வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் பண்ண போகிறதில்ல. நல்லது நடக்காட்டி கூட கெடுதல் நடக்க போகிறதில்ல. அவருடைய பார்வை விழுற இடமெல்லாம் உங்களுக்கு நன்னா அமையிறது. குருவோட பார்வை 2ஆம் இடமான துலாம், 4ஆம் இடமான தனுசு, 6ஆம் இடமான கும்பத்தில் விழருது. அதனால உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால, தனகாரகன் பார்க்கறதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஒத்துழைப்பா, உங்களுடைய வார்த்தைக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு இருக்கும். நாலாம் இடத்தை பார்க்குற குரு உங்களுக்கு சுக சௌகரியங்களை மேம்படுத்துவார். வீடு, மனை, வாகன யோகங்கள் வந்து நன்றாக இருக்கும். உங்கள் தாயோட உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குற குரு உங்களோட எதிரிகளை பலமிழக்க வைப்பார். நம்மளோட எதிரி பலம் இழந்துட்டாலே நம்ம பலமாயிட்டோங்கிற அர்த்தம் தானே. அதே போல் பழைய கடன்கள் அடைப்படும். உடம்புல இதுவரையிலும் இருந்த நோய் தீரும். ஆனால் புதுசாக ஏழு சனியால் ஏதாவது எயில்மெண்ட்ஸ் வரலாம். அதனால மற்ற வகையில் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த வருஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு தான் இருக்கு. திருமண தடை நீங்கும், காதல் வாழ்க்கை சிறக்கும், குழந்தை பேர் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாமே நன்னா இருக்கும். கன்னிராசிக்கு இந்த வருஷம் ஓஹோன்னு அமையக்கப்பட்டுள்ள பலன்கள் யாவையுமே பொது பலன். உங்களது சுயஜாதகப்படி உங்கள் தசாபுக்தியின்படி பலன்கள் வேறுபடலாம். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.